இவ்வளோ மழையில ஆஃபீஸுக்கு கிளம்பி ஆகணுமாடி, லீவ் போட்டுறது தானே பேசாம. ஏம்மா ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டதுக்கே நிறைய திட்டு வாங்கியாச்சுமா, இப்போ மறுபடியும் எல்லாம் லீவ் போட முடியாது. நான் போயிட்டு வந்துடுறேன். சரிம்மா ஜாக்கிரதையா போயிட்டு வானே. மாமா தானே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர போறாரு, அதெல்லாம் நான் சேஃபா தான் போயிட்டு வருவேன், நீ கவலைப்படாத. சரி நந்தினி ரெடி ஆயிட்டாலன்னு ஒரு ஃபோன் அடிச்சு கேளு, கேட்டுட்டு அதுக்கப்புறமா போய்ங்கிறது. அவகிட்ட எதுக்குமா ஃபோனை பண்ணி கேட்டுக்கிட்டு, அதான் அவளோட ஆளு தான் நிக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம். ஏ நீ உன் ஆளு ரெடி ஆயிடுச்சா நீ?
வேணாம் மணி, கடுப்பேத்தாத.
ஏன்னா ஏன் கடுப்பா இருக்குதே, இன்னும் சண்டையில தான் இருக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
ஏன் உனக்கு தெரியாதா?
ஏன் தெரியும், இருந்தாலும் சும்மா கேட்டு பார்த்தேன். நீங்க தான் எப்போ அடிச்சுக்கிறீங்க எப்போ சேர்ந்துக்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குதுல, அதான் சேர்ந்துருப்பீங்களோன்னு நினைச்சு தான் கேட்டேன். ஓவர் நைட்லயே மாறிடுறாளுங்களா நீங்க தான். மணி விடுடி போதும், உன் அண்ணனை ஓட்டாத. நீ சந்தோஷ், இன்னும் சரியாகலையாடா பிரச்சனை?
அது அந்த பிரச்சனை கிட்டே கேளுங்கம்மா, வந்திருக்கு பாருங்க.
என்னடா சொல்ற?
திரும்பி பாருங்கம்மா.
டேய் சந்தோஷ், திமிரு தண்டை உனக்கு. வாடி நந்தினி, ரெடி ஆயிட்டி ஆஃபீஸ்க்கு?
அதெல்லாம் நான் ரெடி ஆகிட்டேன். இங்கே என்ன நடக்குதே? ஃபேமிலி மீட்டிங்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வீட்டில் எல்லாரும் லீவில் இருக்கிறாங்கல்ல, நீங்களும் லீவ் போட்டீங்கன்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் வீட்டில். அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏற்கனவே லீவ் போட்டதுக்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் லீவ் போட்டால் நல்லா இருக்காது அத்தை. அதுவும் இல்லாமல் நான் 2 நாளாக ஆஃபீஸ் பக்கமே போகல. செவ்வாய்க்கிழமை இன்னைக்காவது நான் ஆஃபீஸ்க்கு போனால் தான் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் ஆஃபீஸுக்கு வரேன்னு சொல்லிட்டேன் அந்த கமல் கிட்ட வேற. அதுக்காகவாவது நான் போயே ஆகணும்.
நானும் போயே ஆகணுமா, லீவெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது. சரிடி அம்மா, சின்சியர் சிகாமணிங்களா கிளம்புங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜாகிரதையா இருங்க சரியா? மாமா கூட தானேம்மா போக போகிறோம், அதெல்லாம் நாங்கள் சேஃபாக தான் போயிட்டு வருவோம்.
ஆமா அத்தை, இன்னைக்கு வேற யாரும் எங்களை பிக்கப் பண்ணுறப்பெல்லாம் பண்ண தேவையில்லை. எங்கள் மாமாவே எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வருவார்.
மா ரொம்ப பேசாம கிளம்ப சொல்லுங்கம்மா, நாளையில இருந்து என் கூட தானே வந்தாகணும்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, சும்மா இருக்கிறீங்களா? உங்கள் கூட தான் வந்து ஆகணும்னுலாம் எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. கவர்மெண்ட் பேருந்து இருக்குது, அப்புறம் ரோட்டில் நிறைய வானகரம் இருக்குது, அதில் எதுலையாவது ஒன்றுத்துல ஏறி போய்ப்பேன் நான்.
மாநகரத்தில் போவியா? பைத்தியக்காரியா, என்ன தெரியும் சொல்ற?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, யாரும் சிரிக்க தேவையில்ல சரியா? நான் சொன்னதே வாகனம், அதான் ரோட்டில் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போகுதுல்ல, அது ஆட்டோவில் எதுலையாவது ஒன்றுத்துல ஏறி ஆஃபீஸ் போய்ப்பேன், அவ்வளோதான்.
வெறும் வாய் தான் நீ எல்லாம்.
டி சந்தோஷ் சும்மா இருடா. ஏண்டி அது எல்லாம் நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, ஏற்கனவே பண்ணது வரைக்கும் போதும். ரெண்டு பேரும் கிளம்புங்க, நேரம் ஆயிட்டு இருக்கு.
சரிங்க அத்தை, சொல்லி வைங்க உங்கள் புள்ளுக்கிட்ட, ரொம்ப தான் வாயாடிக்கிட்டு இருக்காரு.
சரிங்க மேடம், சொல்லி வைக்கிறேன்.
ஒரு நல்ல அத்தை நீங்கள், ஆனால் உங்களுக்கு போய் ஒரு தொல்லை புள்ளியாக பிறந்திருக்கு பாருங்க. என்னத்த சொல்றது. மணி வாடி கிளம்புவோம், மாமா ரெடி ஆயிட்டாரு.
திமிரு பிடிச்சவ.
சரிடி போலாம் இரு. அம்மா பாய்மா, அண்ணன் பாய்ண்ணா, டாடா பாய்டி, கிளம்பு.
டாட்டா மணிமா.
பாய். சரி சந்தோஷ் வாடா, அம்மா உனக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடு வா.
நீங்க டிஃபன் எடுத்து வைங்கம்மா, அது வந்துடுறேன்.
எங்கடா போற?
இதோ வந்துடுறேம்மா, அது வந்துடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நந்தினி கிட்ட மட்டும் பேசிட்டு வந்துடுறேன்.
சரிடா டேய், பார்த்து போ, ஓடாத.
ஆ சரிங்கம்மா.
எவ்வளவு வேகமா போறான் பாரு அவகிட்ட பேசுறதுக்கு. இதே வீட்டுல நம்ம ஒரு வேலை சொன்னா இப்படி எல்லாம் அவன் வேகமா செய்வானா? அப்படியே சோம்பேறியாட்ட பொறுமையா செய்யறது. சரியான இஞ்சியா இருக்கான் இவன். மாமா நியூஸ்ல மழை அதிகமா வரணுதான் சொல்றாங்க, கொஞ்சம் பார்த்து போங்க என்ன. சாயங்காலமும் அதிகமா வருமா மழை. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா கிளம்பி வந்துருங்க ஆஃபீஸ்ல இருந்து. பசங்களையும் சீக்கிரமாவே கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ சரிம்மா அர்ச்சனா, நிலவரம் பார்த்துக்கிட்டு கிளம்பிடுறேன் சரியா?
ஆ சரிங்க மாமா, கிளம்புங்க. அப்ப சாயங்காலமும் ஊருக்கு போகணுமா வேணாமாங்கிறத மழையை வச்சு டிசைட் பண்ணிக்கலாம் மாமா. போகணும்னு ஒத்த காலில் நிற்காதீங்க. அக்காவும் பசங்களும் அப்பா அம்மா வீட்டில் இருக்கிறாங்க சேஃபா, சரியா? நீங்கள் அவங்கள நினச்சி கவலைப்படாதீங்க.
சரிடா சரிடா, எவ்வளவு நேரம் தான் மழையில நின்று பேசிக்கிட்டு இருப்ப, நீ உள்ள போ.
நான் போய்க்கிறேன் மாமா, வீடு இங்கே தானே இருக்குது. நீங்கள் கிளம்புங்க, வண்டி எடுங்க. பாய்.
சரிம்மா.
நந்தினி, மணி பாய்ண்ணே. சாப்பிட்றதுக்குலாம் எங்கேயும் வெளியே போயிடாதீங்க, கேன்டீன்லேயே சாப்பிடுங்க. வீட்டில் சாப்பாடு கட்டி கொடுத்துருக்கோம்ல, அதையே சாப்பிடுங்க, வெளியெல்லாம் போகக்கூடாது.
சரிக்கா பாத்துக்கிறோம்க்கா, எத்தனை தடவை தான் சொல்லுவ?
ஏன்க்கா அதுவும் இல்லாமல் வீட்லேயே அருமையாக சமைச்சு கொடுக்குறீங்க, அதையெல்லாம் தின்றதை விட்டுட்டு நாங்கள் ஏன்க்கா வெளியே போய் தின்ன போகிறோம்? அதுவும் இல்லாமல் ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட பையில எடுத்து போட்டு வச்சிருக்கிறேன். என் ஸ்நாக்ஸ் பை பழையபடி இன்னைக்கு கிளம்பிருச்சுல்ல ஆஃபீஸுக்கு. இன்னைக்கு பாருங்க, முட்டை பப்ஸு, பிரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீம் பண்ணு, பன் பட்டர் ஜம்முன்னு எல்லாத்தையும் ஆஃபீஸில் வச்சு முக்கு முக்குன்னு முக்கு போகிறேன். <laughs> சரிடி மணி, என்ஜாய் பண்ணு. நந்தினிக்கும் கூடுடி கொஞ்சம். தின்றதுல கொஞ்சம் செதறிச்சுன்னா கொடுக்குறேன் உங்க தொங்கச்சிக்கு, கவலைப்படாதீங்க.
அதை நீ கொடுத்தாலே பெரிய விஷயம்தான். சரிங்க மாமா, வண்டியை விடுங்க.
சரிம்மா புறப்படுவோமா?
போவோம். அப்புறம் மாமா உங்களுக்கும் நான் ஸ்நாக்ஸ் வச்சிருக்கிறேன், அது வந்து தரேன் என்ன?
ஆ சரிம்மா சரிம்மா, சரி கிளம்புவோம்.
பா, இவங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவு இல்லையா? இப்படி இந்த மழையில ஆபீஸ்க்கு போகணுமா என்ன? ஷோ கடவுளே, எவ்வளோ குளிர் குளிருது. ஐயோ, சென்னையில் இந்த மாதிரிலாம் குளிர்னது கிடையாதே. இது என்னமோ இந்த வருஷம் இப்படி குளிருது, கையெல்லாம் வலிக்குது. சரி நம்ம வீட்டுக்குள்ள போயிருவோம் முதல்ல. ஏக்கோ, ஏ என்னடி பிரியா கொடை கூட இல்லாம நின்னுகிட்டு இருக்க? ஜாலியா மழையில நனையல இருந்தாக்கா ரொம்ப ஆசையா இருக்குதுக்கா. ஏக்கா ஒரு rain dance போடுவோமா? rain dance அடியே ஜலதோஷம் பிடிச்சு கொண்டியே. ஏக்கா அதெல்லாம் பிடிச்சா பிடிச்சிக்கிட்டு போகுதுக்கா. அதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு வீட்டுல ஆளுங்க இருக்கிறாங்களே நம்மளை சுத்தி. அப்புறம் என்னக்கா, வாக்கா ஒரு rain dance போடுவோம். ஏ சும்மா இருடி நீ வேற, எனக்கும் ஆடணும்னு ஆசையா தான் இருக்கு. இப்ப நம்ம ஆடுறதை பார்த்துட்டு மழையில நம்ம பிள்ளைங்களும் ஆடணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னு வையே, அவ்வளவுதான் காரியம் கெட்டுரும். ஸ்கூலுக்கு லீவ் போட்டுறோங்க. ஏற்கனவே நாளைக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்புறம் எப்படி நைட்டுக்கு எதனா ஜுரம் வந்துருச்சுன்னா தாங்க முடியாதுல்ல நம்மளால. ஏக்கா அதையெல்லாம் பாத்துக்கலாம்க்கா. அதுவும் இல்லாம பொய்யெல்லாம் நேரடியா வந்து பேட்டி கொடுத்துருக்கே. நாளைக்கும் ஸ்கூல் லீவா தாங்க இருக்கும், நாளன்னைக்கும் லீவா தான் இருக்கும். அது பேசுன பேச்சு அந்த மாதிரி. அதனால தான் நான் சொல்றேன், கொடையை தூக்கி போட்டுட்டு அப்படியே ஒரு குத்தாட்டம் ரோட்ல போட்டோன்னு வைங்க, மனசு அப்படியே குளு குளுன்னு ஆயிரும்க்கா. கொடையை தூக்கி அடிங்கக்கா. ஐயோ ஆசையை தூண்டுறாளே. சரி இரு. அப்படிதான் அர்ச்சனாக்கா சொன்னதும் தூக்கி போடுற பத்தியா கோடையா எங்கேயோ போயிட்டாக்கா நீ இப்போ. அது சரி, என்னடியே நான் ஆடாமலேயே என் கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ என்னடி மழை தண்ணி பட பட ஒரு மாதிரி ஆகுது உடம்பெல்லாம். ஐயோ அவசரப்பட்டுட்டனோ. எல்லாம் மழை பண்ற மாயாஜாலம் தான்க்கா, அப்படித்தான் இருக்கும். நீங்க போடுங்க ஆட்டத்தை. ஏ எடிட்டரே பாட்டை போடுறீ. பாட்டெல்லாம் போட்டுருவேன், பிளேலிஸ்ட்ல ஏகப்பட்ட சாங் இருக்குது. ஆனா காப்பி ரேட்டு விழுந்துரும், பரவாயில்லையா? ஐயோ தெய்வமே வேணாமா, முக்கி முக்கி எடுக்கிற வீடியோக்கு கிடைக்கிறதே 10 ரூபாய் தான். அதுல காப்பி ரேட்டு விழுந்துருச்சுன்னு வையே, முடிஞ்சு போயிடும். நாங்க கை கால் ஆட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போய்க்கிறோம். சே, உங்க நிலைமை நினைச்சா கவலையா இருக்குதுமா. சரி விடுங்க, கவலைப்படாதீங்க, நான் பாடுறேன், நீங்க ஆடுங்க. சரிடி சீக்கிரம் பாடு, ஜில்லுன்னு இருக்குடி. சரி ஜில்லுன்னே பாடுறேன், ஆடுங்க. ஜில்லுன ஒரு மலை துளி என்னை நனைத்ததே பெண்ணே. ஐயே, இதையெல்லாம் என்னடி பாட்டுன்னு பாடிக்கிட்டு இருக்கேன்? நல்லா ஒரு குத்து பாட்டா பாடுறியே. குத்து பாட்டா பாடிட்டா மட்டும் நீங்க அப்படியே ஆடி தள்ளிடுவீங்கல்ல. எவன் வாய முடிக்கின ஆடுங்கம்மா. அடடா மழைடா அடா மழைடா. சரி இந்த பாட்டு வேணாம். வேற என்னது? துளி துளி மழையாய் வந்தல. என்ன ஐயச்சா இதுல விண்மேகம் பெண்ணாக வந்தது. சச்சா அதுல இல்ல மழை துளி மழை துளி மண்ணில் சங்கம். ஐயோ என்ன இது, குத்து பாட்டே வரமாட்டேங்குது பிரியா. ஒரு பாட்டை கூட பாட தெரியல, இதெல்லாம் ஒரு சேனல் எடிட்டராண்டா. இப்ப பாடுற பாரு நானு பாட்டை. என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்தம் அர்த்தம் தருவேன், செல்லரிக்கும் தனிமையில் செத்து விடும் முன் செய்தி அனுப்பு. ஹாய், பூக்கள் உதிரும் சாலை எங்கும் நடந்து செல்கிறேன், மரங்கள் கூட நடப்பதை போல நினைத்து கொள்கிறேன், கனவில் மட்டும் காதல் செய்து இரவை கொள்கிறேன். பேம் பேம். அடி பாவிங்களா, எப்பேற்பட்ட காதல் பாட்டை குத்து பாட்டாட்டம் பாடி ஆடிக்கிட்டு இருக்கீங்களேடி. ஐயோ பசிக்குதே, தாங்க முடியலையே. வீட்டில் வெறும் வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்க தான் வாங்கி வச்சிருக்கிறா. அதை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை சமைச்சு சாப்பிட்றது? என்னால் சமைக்கவும் முடியாது. சாப்பிட்ற பொருள் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா எல்லாத்தையும் அவ ரூமில் வச்சு பூட்டிட்டு போயிட்டா போல இருக்குது. இல்லை எல்லாத்தையும் அவங்க அம்மா வீட்டுக்கு தூக்கின்னு போயிட்டாளான்னு கூட தெரியல. ஐயோ பசி தாங்க முடியலையே. வீட்டில் ஒரு பெரியவங்களை இப்படி தனியாக விட்டுட்டு போகிறமேன்னெல்லாம் இல்லை, அப்படியே ஆட்டிக்கிட்டு போயிட்டான் அவன் அப்பங்காரன் வந்து கூப்பிட்டதும் வயிற்றுச்சலாக வருது. அந்த சனியை இழுத்து போட்டு நான் அடி அடிக்கலாமான்னு தோணுது. சாப்பிட்ற பொருளையாவது வெளியே வச்சுட்டு போகலாம்ல, எல்லாத்தையும் தூக்கின்னு போய் ஒரு ரூமில் வச்சு பூட்டின்னு இருக்கிறா போல இருக்குது அவ சிறுக்கி. இதெல்லாம் சரிப்பட்டு வர்றது. லோகநாதனுக்கு உடனே ஃபோனை போட்டு அந்த சிரிக்கி மவளை இங்கே வந்து சமைச்சு வச்சுட்டு போக சொல்லணும். இங்கே தானே இருக்கிற அவன் அப்பா வீட்டில் வந்து சமைச்சு போட்டு போட்டோம். அதுக்கப்புறமா போயிட்டு அவங்க வீட்டில் ஆடின்னு கிடக்கட்டும். போய் ஃபோனை போடுவோம் முதல்ல.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னப்பா பண்ணுற, ஆஃபீஸுக்கு போயிட்டியா?
ஆ இப்போதாம்மா வந்தேன்.
சரிப்பா சரிப்பா. அப்புறம் சாப்பிட்டியாப்பா?
ஆ அர்ச்சனா காலையில இடியப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சு கொடுத்தாம்மா, சாப்பிட்டேன்.
சரிப்பா சரிப்பா. மதிய சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துச்சா அந்த பொண்ணு?
இது என்னம்மா கேள்வி, மதியத்துக்கும் தான் சாப்பாடு கட்டி கொடுத்துருக்கா.
ரொம்ப நல்லதுப்பா. அப்புறம் எப்போ திரும்பி வரதா இருக்கிறப்பா? இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவியா?
வீட்டுக்கு வரணும்னு தாம்மா மனசுக்கு ஆசையா இருக்குது. ஆனா மழை அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருக்குமா. இப்ப காலையில ஆஃபீஸுக்கு வரும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். ஈவினிங் பார்த்துட்டு தாம்மா வரணும், இல்லைன்னா வர்றது கஷ்டம்தான். நான் கூட உங்களுக்கு ஃபோன் அடிச்சு இது சம்மந்தமா பேசணும்னு தாம்மா இருந்தேன். நீங்க அங்க வீட்டுல தனியா இருக்கிறீங்கல்ல, நீங்க அங்க தனியா இருக்க வேண்டாம்மா. நீங்க உடனே மாமா வீட்டுக்கு கிளம்பி போயிருங்க, அங்க இருங்க. அதுதான் சேஃபாவும் இருக்கும், அங்கதான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். நீங்க கிளம்பி போயிருங்க அங்க.
என்ன இவன் என்ன அங்கே கிளம்பி போக சொல்கிறான்? நானே அவன் பொண்டாட்டியை இங்கே வந்து சமைச்சு போட சொல்லி கேட்கலான்னு பார்த்தா இவன் என்ன அங்கே போக சொல்கிறானே? இங்கே பாருப்பா லோகநாதா, என்னதான் தப்பா எடுத்துக்காத, என்னால் அவங்க வீட்டுக்கெல்லாம் போக முடியாதுப்பா. இங்கேயே மழை ஜோராக தான் பேஞ்சுன்னு கிடக்குது. இப்போ நான் இந்த மழையில அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் எனக்கு அங்கே நிம்மதி கிடைக்காதுப்பா. எனக்கு நம்ம வீட்டில் இருக்கிறது தான் நிம்மதியே. நீ தயவு செஞ்சு கொஞ்சம் உன் பொண்டாட்டிக்கு ஃபோனை போட்டு இங்கே வந்து கொஞ்சம் சமைச்சு மட்டும் வச்சுட்டு போயிட்டு சொல்லு. 3 வேளைக்கும் சேர்த்து நான் அதையே தின்னுக்கிறேன். ஏதோ ஒன்று எனக்கு ஒரு சோறும் குழம்பு ஆக்கி வச்சுட்டு போக சொல்லு. ரொம்ப பசி தாங்க முடியல. நேற்று நைட்டும் உன் பொண்டாட்டி ஏதோ சமைக்கல, நான் இங்கே சாப்பிடாம பட்டினி கிடந்தேன். இப்பயும் என்னால் பட்டினியாக இருக்க முடியலப்பா. காலிலேருந்து வயிறு ரொம்ப பசிக்குது. கொஞ்சம் உன் பொண்டாட்டிக்கு ஃபோனை போட்டு இங்கே அனுப்பிச்சி விடு.
நேற்று நைட்ல இருந்து சாப்பிடலையா? என்னம்மா நீங்க? ஏன் நீங்க ஏதாவது சமைச்சு சாப்பிட வேண்டியது தானே? அதான் வீட்டுல காய்கறியில இருந்து ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாத்தையும் வாங்கி போட தானே செஞ்சிருக்கிறோம். எதையாவது ஒன்று எடுத்து சமைச்சு சாப்பிட வேண்டியது தானேம்மா?
இங்கே பாருப்பா, என்னால் முடிஞ்சதுன்னா நான் சமைச்சு சாப்பிட்டு இருந்திருக்க போகிறேன். என்னால் காலை தரையில் வைக்க முடியல, அந்த அளவுக்கு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. ஒரு இடம் நான் கொஞ்ச நேரத்துக்கு மேலே நிற்க முடியல. இதில் எங்கேருந்து நான் சமைக்கிறது? என்னால் முடியலப்பா. முடிஞ்சா உன் பொண்டாட்டியை கொஞ்சம் அனுப்பிவிடு, இல்லைன்னா வேணாம்ப்பா, நீ ஃபோனை வச்சிரு, நான் சாப்பிடாமலே சாவறேன்.
இங்க பாருமா, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. உன்னால தரையில காலை வைக்க முடியலன்னா செருப்பு மாட்டிக்க, இல்ல ஷூ எடுத்து மாட்டிக்க. என் பொண்டாட்டி எல்லாம் வீட்டுக்கு வரமாட்டான், நான் அவளை கூப்பிடவும் மாட்டேன். அவ கொஞ்ச நாளாவது அவங்க அம்மா வீட்டுல சந்தோஷமா இருக்கட்டும். ஏமா, அவ 365 நாள் வருஷத்துல சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. உன்னால ஒரு நாளும் 2 நாளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதா? இன்னைக்கு நீயே சமைச்சு சாப்பிட்டுக்க.
என்னப்பா பெத்த அம்மா பசியில் இருக்கிறேன்னு சொல்கிற, இப்படி கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் பேசின்னு கிடக்குற?
ஏம்மா, இறக்க இல்லாம பேசுறது நீயா இல்ல நானா? அவளுக்கு உடம்புக்கு முடியாம இருக்கும்போது கூட வீட்டுல எல்லா வேலையும் பார்த்துட்டு உனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுவ. அப்படிப்பட்டவ 2-3 நாள் அவங்க அம்மா வீட்டுல இருக்கிறது உனக்கு பொறுக்கலையா? இல்ல தெரியாம தான் கேட்கறேன், உனக்கு பொறுக்கலையான்னு கேட்கறேன். 2-3 நாள் கூட உன்னால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாதா? எனக்கு தெரியாது, என்னால எல்லாம் அவளை போனை பண்ணி கூப்பிட முடியாது. நீயே உனக்கு தேவையானதை சமைச்சு சாப்பிட்டுக்க. வீட்டுல தேவையான பொருள் எல்லாம் அளவுக்கு அதிகமாவே இருக்குது, எல்லாத்தையும் அவ வாங்கி வச்சிருக்கிறா. ஃப்ரிட்ஜில் காய்கறியில இருந்து வெங்காயம் தக்காளியில இருந்து எல்லாமே இருக்குது வீட்டுல. எதையாவது ஒன்று சமைச்சு சாப்பிட்டுக்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. என்னாலெல்லாம் அவளை கூப்பிட முடியாது. நான் போனை வைக்கிறேன், எனக்கு வேலை இருக்கு.
சீ, இந்த சனியனை புள்ளிய பெத்ததுக்கு ஒரு கல்லை பெற்றிருக்கலாம் போல இருக்குது. கருமம் பிடிச்சவன் எப்படி பேசுறான் பாரு. எங்கனாவது பெத்த தாய் மேல பாசம் இருக்குதா இவனுக்கு? நான் சாப்பிடாம இருந்தா கூட அவனுக்கு பரவாயில்ல போல இருக்குது. ஆனா அவன் பொண்டாட்டி இங்க வந்து சமைச்சிடக்கூடாது. ஏன்னா அவளோட பொண்ணான கை அப்படியே புண்ணாயிரும்ல. வாயில வருது நல்லா. சீ, நல்லா மாத்தி வச்சிருக்கிறான் என் புள்ளிய அந்த சனியன் பிடிச்சவன்.
ஹாய் நந்தினி மேடம், நான் தான் கமலேஷ், உங்கள் டீம் லீடர். கமல்னு நீங்கள் என்ன கூப்பிடுவீங்க. நீங்கள் மறுபடியும் இங்கே வந்திருக்கீங்க, அதான் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கலாமேன்னு இங்கே கூப்பிட்டேன். ஓ அப்படிங்களா டீம் லீடர், சரிங்க. சரிம்மா, anyway thank you so much திரும்பி வந்ததுக்கு. இங்கே பாருங்க சார், நீங்கள் ஒன்றும் எனக்கு thank you சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. நான் என் மாமாக்காக தான் திரும்பி வந்தேன், மற்றபடி உங்களுக்காகலாம் வரல, புரியுதா? என்கிட்ட தேங்க்யூலாம் சொல்ல வேணாம். அப்போ மேடம் இன்னும் என் மேலே கோவமா தான் இருக்கீங்களா? நான் எதுக்குங்க உங்கள் மேலே கோவப்பட போகிறேன்? நீங்கள் என் டீம் லீடர், நேற்று நீங்கள் என்னை திட்டினீங்க, நான் கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். இன்றைக்கி நான் திரும்பி வந்திருக்கேன், அவ்வளோதானே. இதில் நான் தனிப்பட்ட முறையில் உங்கள் மேலே கோவப்படுறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. சரிம்மா, கோவப்படாத. இப்போ எப்படி இனிமேல் இப்படி தான் இருக்குமா? நான் டீம் லீடர், நீ என்னோட அசோசியேட், அவ்வளோதானா? அவ்வளோவே தான். ஸோ அப்போ என்னை இனிமேல் ஃப்ரெண்டாக பார்க்க மாட்டேன்னு இன்டெரக்டாக சொல்கிற, அப்படி தானே? இன்டெரக்டாலாம் இல்லைங்க, டேரெக்டாகவே சொல்கிறேன். நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டே இல்லை, போதுமா? நான் உங்களை ஃப்ரெண்டாகவும் பார்க்கல, இனிமேலும் பார்க்க மாட்டேன். சரிம்மா, ரொம்ப ஓப்பனாக பேசுனதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. நீ போய் உன் வேலையை பாரு, போ. Thank you sir. ஆனால் ஒன்று மட்டும் கேட்கணும். என்ன?
நேற்று எதுக்கு சாரின்னு மெசேஜ் அனுப்பினேன்? நீ தான் என்ன ஃப்ரெண்டாக பார்க்கல, அப்புறம் எதுக்கு மெசேஜ் அனுப்பினேன்? அந்த சாரி எதுக்குன்னா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் திமிரா பேசின மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு, அதனால தான் சாரி கேட்டேன். இங்கே பாருங்க, நான் திமிரா பேசினா நான் ஒத்துப்பேன், நான் அப்படி தான் பேசுறேன்னு புரியுதா? அதையெல்லாம் மறைக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் கொஞ்சம் ஆட்டிடியூடோடு தான் உங்ககிட்ட பேசினேன், அதுக்கு தான் அந்த சாரி. என்னதான் இருந்தாலும் நீங்கள் டீம் லீடர், உங்களுக்கான மரியாதையை நான் கொடுத்து தானே ஆகணும். அதுக்காக தான் அந்த சாரி. இனிமேல்ட்டு அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், ஓகேவா? உங்ககிட்ட சொல்லிட்டு லீவ் போடுறேன். நீங்கள் ஃபோன் பண்ணாலும் நான் அட்டன் பண்ணுறேன். இல்லை என்னால் வர முடியலன்னா நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். அதையெல்லாம் நான் பண்ணி தான் ஆகணும், அதுதான் பேசிக் மேனஸு. நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் என்ன திட்டினதும் கரெக்டு தான். ஆனால் நான் உங்களை அப்படி பேசியிருக்கக்கூடாது, உங்களை அப்படி நடத்திருக்கக்கூடாது. அதுக்காக நான் உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் சாரி கேட்டுக்கிறேன். சரிம்மா, நீ என்கிட்ட இவ்வளோ சாரி கேட்கணும்லாம் கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு என்னை ஒரு மனுஷனாக ட்ரீட் பண்ணால் போதும். ஏன் இதுக்கு முன்னாடி நான் ஏலியனாவை ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்? ஏங்க இதெல்லாம் ரொம்ப டூ மச்சான பேச்சுங்க. சாரி நந்தினி, நான் ஒரு டீம் லீடராக என்ன ட்ரீட் பண்ணு, அதைத்தான் சொல்ல வந்தேன். தெரியாம மனுஷன்ட்டு. எனக்கு உன்னை பற்றி தெரியும். Basically you are very kind girl. எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும். நீ ரொம்ப நல்ல பொண்ணு. அது ஏதோ ரோல் ஆயிடுச்சுமா, வாய் சாரிம்மா. அப்படி வாங்க வழிக்கு. சும்மா எல்லாரும் சும்மா திமிரு பிடிச்சவ திமிரு பிடிச்சவன். ஏங்க ஒரு பொண்ணு ஓப்பனாக பேசினா திமிரு பிடிச்சவள ஆயிடுவாங்க? இல்லை கேட்குறேனே, உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டே வெளியில் அப்படியே இனிக்க இனிக்க பேசினா அப்படியே நல்ல பொண்ணு ஆயிடுவேன் நானே? அப்படி நான் நல்லவளா இருக்கணும்னு அவசியமே இல்லை, புரியுதா? நான் திமிரு பிடிச்சவளவே இருந்துட்டு போகிறேன். சரிம்மா சரிம்மா, ரிலாக்ஸ் சார். சரிங்க, ரிலாக்ஸாக தான் இருக்கிறேன். சரி போட்டுமா வேலை பார்க்கறதுக்கு? தாராளமாக போகலாம். சரிங்க டிஎல், பாய். பாய்டா. டாவா? ஆமாண்டா, என் டீம் பசங்களெல்லாம் நான் வாடா போடுறேன்னு தான் சொல்லுவேன். போடா, போய் வேலையை பாரு போ. ஓ அப்படி, சரிடா, அப்போ நான் போய் என் வேலையை பார்க்குறேன். அடி பாவி, ஆளை பாரு. ஒரு பொம்பளை பொண்ணு என்ன நீங்கள் டாடான்னு செய்வீங்க, நான் திருப்பி டான்னு கூப்பிட்டா உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ? எல்லாம் இந்த உலகத்தில் சந்தோஷ் 2.0 தான் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. சரி, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். ஏ நான் அப்படி இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டேன். நீ என்ன வாடா போடன்னு எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், என் பேரை சொல்லி கூட கூப்பிட்டுக்கலாம். ஆனால் இது ஆஃபீஸ், அதனால தான் வாடா போட வேணான்னு. சாரி, மறுபடியும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறேன். பேசுங்க, ஃப்ரெண்டு தானே நீங்கள். அப்போ நான் மறுபடியும் உனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டேனா? நீங்கள் எப்போங்க எனக்கு ஃப்ரெண்டாக இல்லாமல் போனீங்க? நீங்கள் என் ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் உங்ககிட்ட நிறைய ஆட்டிடியூட் காட்டுறேன். இல்லைனா இந்த நந்தினிலாம் இப்படி கிடையாது தெரியுமா? சரி விடுங்க, எதுக்கு அதையெல்லாம் சொல்லிக்கிட்டு. நான் ஃப்ரெண்டாக பழகிட்டா யாரையுமே விட்டு போக மாட்டேங்க, அது யாராக இருந்தாலும் சரி. சூப்பர் நந்தினி, நீ உண்மையிலேயே சூப்பரு. இந்த சூப்பரை தான் நேற்று உதவ கரட்டிங்க. அதுக்கு சத்தியமாக உங்களை தனியாக கவனிக்காமல் விட மாட்டேன் நான். நீ எப்படி என்ன கோவத்தில் பேசினியோ அந்த மாதிரி தான் நானும் உன்னை கோவத்தில் பேசிட்டேன். நீ அதையெல்லாம் மனசில் வச்சுக்காத. உன்னையெல்லாம் போய் உதவாக்கிறேன்னு சொன்ன பத்தியா, நான் தான் பெரிய உதவாக்கிறேன். ஆஹா, இதை உங்கள் வாயால் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. சரி விடுங்க, ரெண்டு பேரும் உதவாக்கிற நண்பர்களாகவே இருந்துட்டு போகலாம். சரிம்மா, thank you so much. சும்மா சும்மா thanks சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நான் போகிறேன், நான் போய் வேலையை பார்க்குறேன். அப்புறம் ஒயிட் ஷர்ட்டில் வேற லெவலில் இருக்கீங்க, செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க, போங்க. Thank you so much Nandini. சரிங்க, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். மறுபடியும் என் நந்தினி என் லைஃப்பில் வந்துட்டா. கடவுளே, உன் கருணையே கருணை தான்.
டேய் கமலா.
சொல்லு மச்சி.
எல்லாம் ஓகேவா?
டபுள் ஓகே மச்சி.
அதனால தான் குதூகலமா இருக்கிறியா?
அப்படியே வச்சுக்கடா. மறுபடியும் வந்துட்டா, சாரி மறுபடியும் கேட்டா, என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டா, அவ்வளோதான். இது போதாதா எனக்கு?
ஆமாம்மா, இது ஒன்று போதுமே, வாழ்க்கை ஃபுல்லாக வாழ்ந்துருவா அவ கூட.
டேய் ஆஃபீஸர் அமைதியாடுறா.
ஐயோ, இவ்வளோ நேரம் மொக்க போட்டு நிந்தியா, அப்போ தெரியலையா இது ஆஃபீஸ்னு?
சரி விடு மச்சி, வா போய் வேலையை பார்ப்போம்.
சரி வாமச்சி போவான். நல்லா வெள்ளை சொக்கா இல்லை செம்மையாகிறடா ஆள் பார்க்கறதுக்கு நீங்க.
Thanks மச்சி, காஃபி வாங்கி தரேன்டா உனக்கு.
மச்சான் உன் கண்ணு ரொம்ப அழகாகுதுடா.
அசிங்கமா இல்லை, பிஸ்கெட் வாங்கி தருவேன்னு தானே இப்படி சொன்னா?
எப்படிடா கண்டுபிடிச்ச?
என் 25 வருஷ வாழ்க்கையில 23 வருஷம் நீ என் கூட டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அல்ப வா போலாம்.
இதுதான் சின்ன வயசுல இருந்து ஒருத்தனையே ஃப்ரெண்டை வச்சுக்க கூடாதுங்கிறது. நம்மளுக்கு ஒண்ணுக்கு வந்தா கூட கண்டுபிடிச்சிருவான். சரி வா போவான்.
ஆடடி கருப்பா, ஓவரா வாய் பேசுவ. பார்வதியே, ஏ பார்வதியே,
வந்துகிட்டு தானே இருக்கிறேன், எதுக்கு கத்தின்னு இருக்கிறீங்க?
சீக்கிரமா வரணும்ல, அதுக்கு தான் கத்திட்டே இருக்கிறேன். வா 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 வா.
ஈ வந்துட்டல்ல என்ன?
தோடா ரொம்ப சலிச்சுக்காதிரியே, எவ்வளோ கஷ்டப்பட்டு மழையில கடைக்கு போயிட்டு வந்தேன் தெரியுமா நான் இப்போ.
உங்களை யார் இப்போ இந்த ஓயாத மழையில போக சொன்னது கடைக்கு? இல்லை யார் போக சொன்னதுன்னு கேட்குறேன்.
கடைக்கு போனா தானே சிக்கன் கிடைக்கும். இந்தா சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கிறேன், போய் நல்லா அம்மியில மசாலா வரைச்சி காரம் தூக்கலா ஒரு கோழி குழம்பு செய்ப்போ.
ஏங்க என்னங்க நீங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வீட்டில் சிக்கன் செய்யறது இல்லைல்ல, இன்னைக்கு எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க நீங்க?
என்னடி இப்படி பேசுற? அப்ப மீன் வாங்கிட்டு வந்தா சமைச்சிருப்பியா?
யோ என்னய்யா நீ, நான்வெஜ் நான் சமைக்கிறது இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, அதைத்தான் தெரியாம சிக்கன் சமைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏங்க ஏங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
எவ்வளோ மரியாதை கொடுக்குறா பத்தியா? ஐயோ என்னத்துக்கா வாங்கிட்டு வந்தேன்னா அப்புறம் ஏங்க வாங்கிட்டு வந்தீங்கன்றா. இன்னும் போக போக நான் போடா வாடான்னு திட்டுவா போல இருக்குதுமா புஷ்பா.
ஏங்க அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னதுங்க. சரியா? இதை போய் பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு இப்போ இதை சிக்கன் என்ன பண்ணணும்? குழம்பு வைக்கணுமா இல்லை பொரியல் பண்ணணுமா?
தோபரா தபரா கேட்டியாம்மா? ஏம்மா புஷ்பா கேட்டியா? சிக்கன்ல பொரியல்லாம் புதுசாகுதே இதெல்லாம். ஏண்டி பார்வதியா, என்னடியா அவ்வளோ பெரிய செஃபா நீ, சிக்கன்ல என்னடி பொரியல் செய்வா?
பொரியல் தான் சொன்னேன், பொரிச்சு தரவான்னு தானே கேட்டேன்.
டீச்சரே நல்லா சமாளிக்கிறேடி நீ. ஆனா இங்க பாரு புஷ்பா, உன் அம்மா நல்லா சமாளிக்கிறா.
விடுங்கப்பா, அம்மா தானே. ஆனால் எனக்கு உங்கள் ரெண்டு பேரும் இப்படி பார்க்கறதுக்கே ஜாலியாக இருக்குப்பா.
ஜாலியா இருக்குதா? என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, நீங்களும் அம்மாவும் டாமஞ்சேரி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா, அதை பார்க்கறதுக்கு சிரிப்பாக இருக்குது, அதை தான் ஜாலியாக இருக்குன்னு. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் எல்லாருக்குமே அப்படிதான்ப்பா இருக்கு. அர்ச்சனா, நந்தினி, இது மனு, அப்புறம் நம்ம வீட்டு குட்டி பசங்கள்லேருந்து எல்லாருமே உங்களை பார்த்து ஜாலியாக தான் இருப்பாங்க. என்னத்த டாமஞ்சேரியோ, எல்லாருக்கும் நாங்கள் போகிற சண்டை ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்து பார்வதியாக நின்று பார்த்தா தான் தெரியும் இந்த சிவகுமாரை வச்சுட்டு சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு.
ஏ ரொம்ப பேசாம போடி, என் இடத்துல இருந்து பார்த்தா தாண்டி தெரியும் உன்னை சமாளிக்கிறது எந்த அளவுக்கு கஷ்டம்னு. போடி, நான் கூட தான் சொல்லுவேன்.
தோடா சொல்லிக்கோங்க, ஆனால் யார் நம்புவா அதெல்லாம்? நீங்களே சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் உங்களால் சிரிக்காமல் இருக்க முடியாது. என்ன சமாளிக்கிறது கஷ்டமாமே, மூஞ்ச பாரு நல்லா.
மூஞ்ச பாரா, இந்த மூஞ்ச பார்த்து தான் பின்னாடியே வந்த, எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்தல, அப்புறம் என்னடி இப்போ வந்து இப்படி பேசுனுக்கிறா?
ஐயோ ஆரம்பிச்சிட்டாருமா, இதோட ஆதி அந்தத்துல இருந்து தோண்டி எடுத்துட்டு இருப்பாரு. ஏம்மா இங்க பாரு, நீ இவரை எப்படியாவது இங்கேயே வச்சு சமாளிச்சுக்கிட்டு இரு, நான் கிச்சனுக்கு போயிட்டு கடற்கரைன்னு குழம்பு செஞ்சு வச்சுட்டு வந்துடுறேன். <laughs> சரிங்கம்மா இருங்க, நானும் வரேன். நீ ரெஸ்ட் எடுறா செல்லம், நான் பாத்துக்கிறேன்.
ஆமாம்மா, அந்த அம்மாவே பார்த்துப்பாங்க, ஒரு சிக்கன் குழம்பு தானே, அதுவே செய்யட்டும், நீ ரெஸ்ட் எடுமா.
<laughs> சரிங்கப்பா.
ஏம்மா அப்புறம் ஒன்று கேட்கணும்னு இருந்தேன், உன் அத்தா அங்கே தனியாக வீட்டில் இருக்குதே, சமைச்செல்லாம் சாப்பிட்டுக்குமா இல்லை இங்கேருந்து சாப்பாடு எத்தனை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வருவா?
அதெல்லாம் அவங்களே சமைச்சு சாப்பிட்டுப்பாங்கப்பா, வீட்டில் எல்லா பொருளும் வாங்கி தானே வச்சிருக்கிறேன், சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க.
சரிடா, ஏன்னா ஒண்டியா இருக்குதுல்ல அந்த அம்மா, மழை வேற பெஞ்சுன்னு கிடக்குது, வெளியே எங்கேயும் போய் எதுவும் வாங்கவும் முடியாது, அதனால தான் கேட்டேன். இல்லைனா கூட நம்ம வீட்டில் கூட சமைச்சதை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்ல, அதனால தான் கேட்டேன்.
வீட்லயே எல்லாம் இருக்குதுப்பா, அங்கே அவங்களே சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க.
சரிம்மா சரிம்மா, அப்படின்னா சரிதான். அந்த மாதிரி இப்போ உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணுறது இல்லைல்ல?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் பண்றது இல்லப்பா. அவங்க பாட்டுன்னு அவங்க இருக்கிறாங்க, நான் பாட்டுன்னு என் பிள்ளைங்களோட இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா. நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்திலேயே இந்த அம்மாவும் அந்த சௌந்தர்யா இருக்கிறாளே, அதுக்கு ரெண்டை மட்டும்தான் கேவலமானதுங்களா இருந்ததுங்க. இதுங்களே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா திருந்ததுங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குது.
ஆமாம்மா, அது என்னமோ சரிதான்ப்பா.
சரிடா, காலையில இருந்து அப்பா ஹாப்பியாவே சுத்தின்னு இருக்கிறேன். உன் தம்பிய பசங்களும் எங்க?
ரூம்ல தான்ப்பா விளையாடிக்கிட்டு இருக்குங்க அவங்க கூட. வாங்க போய் பார்ப்போம்.
ரூம்ல விளையாடின்னு இருக்குதுங்களா? இங்க மழை வெளியே கொட்டு கொட்டுன்னு கொட்டின்னு கிடக்குதே, வெளியே வந்து மழையில உள்ளாடுறத விட்டுட்டே ரூம்ல நேத்துக்கு விளையாடுக்குதோ. வா, எல்லாத்தையும் தூக்கின்னு போய் மழையில போடுற மாதிரி போ.
அப்பப்பா மழையில எல்லாம் போட்டுறாதீங்கப்பா, பசங்க ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்கும்.
ஏம்மா, அப்பா அழகா போட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோமா, அதுல எல்லாம் விளையாட்டோம். அப்படியே மழையில நனைஞ்சாலும் ஒன்றும் ஆயிராதுமா. ஸ்கூலே 2-3 நாளைக்கு லீவ் தாம்மா விட போறானுங்க. புதன் வேலை நாள்லாம் லீவாக தான் இருக்கும். நீ வா.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா இருக்கிறாரு, சொன்னதை செய்யாம விட மாட்டாருமா அவரு.
வாடா, நான் பாத்துக்கிறேன் வா.
அப்படி செய்யலைன்னா அவர் சிவகுமாராவே இருக்க முடியாது. அதனால தான் பிள்ளைங்களுக்கு ஏற்கனவே இந்த போட்டெல்லாம் வாங்கி வந்துட்டாரு, ரப்பர் போட்டை. அதனால தான் அதை வச்சு இதுங்க விளையாடணுங்கிறதுக்காகவே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி பண்ணிட்டு போட்டான், அவரோட சந்தோஷத்தை அவர் அனுபவிக்கிட்டோம். சரிதாம்மா, ஆனா அப்பா நினைஞ்சுக்கிட்டு இருக்காருமா. அப்பா கொடை எடுத்துட்டு வருவாப்பா.
மா, இந்த மழையெல்லாம் ஒன்றும் பண்ணிடாதுமா, நீ அப்படியே பத்திரமா நில்லு. ஏம்மா புள்ளிங்களா, நீங்க என்னம்மா பண்ணி நிற்கிறீங்க? துடுப்பு போடுங்க, படகு ஓட்டுங்க.
நீங்க நிக்கிறீங்களே தாத்தா, கொஞ்சம் தள்ளி போங்க, அப்பதானே நம்ம போட்டு நவுறோம்.
அது சரிதான். சரி இரு, நான் ஓரமா போய் நின்னுக்கிறேன். அவள் தான் வரலாம் வரலாம், வா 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 வா.
ஜாலியா இருக்கு தாத்தா. ஆமா தாத்தா, thank you so much தாத்தா, you are the best தாத்தா இன் the world.
இது போதும் எனக்கு. பசங்களா ஸ்லோவா போங்கடா. டேய், உன் அக்கறைக்கு ஒரு அளவே இல்லையாடா. அதுங்க என்னடா ஜெட்டு போட்டா ஓட்டி நிக்குதுங்க, ரப்பர் போட்டு தானடா. இது ஒரு ஸ்பீடா, இதுல இவன் ஸ்லோவா வேற போங்கன்றான். டேய் டே, முதல்ல அந்த கொடையை ஏறுறா, நனையிட்டு அதுங்க மழையில.
அப்பா
அப்பா சொல்லுங்க சொல்லுங்க, நான் தான் அப்பா. சொல்லுங்க, என்ன வேணும் இப்போ? குழந்தைங்க மழையில நனைஞ்சாங்கன்னா ஜலதோஷம் பிடிச்சிடும்பா.
ஆமாப்பா, ஜுரம் வந்துடும் அப்புறம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, கொஞ்சம் மழையில நனைஞ்சா ஒன்றும் ஆகாது. ஆமாம்மா, கொஞ்சம் மழையில நனைஞ்சா ஒன்றும் ஆகாதுமா. ஆசையா இருக்குமா, ப்ளீஸ்மா, மழையில நனைறோமே. அங்க பாருங்க தாத்தா எவ்வளவு கூலா நிக்கிறாருன்னு. ஓ, அவர் முன்னாடியே ஆசையா இருக்குதுன்னு வேற சொல்லுதுங்க இதுங்க. யாய் சமயம் பார்த்து இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அமைதியா இருங்க. தாத்தா போச்சு போ.
இதோ வந்துட்டேன்னு சொல்ல குட்டிங்களா. இப்ப என்ன உங்களுக்கு மழையில நனி நான் அவளு தானே? இப்ப பாரு,
சூப்பர் தாத்தா.
அவள் தான்டா கண்ணுங்களா, ஜாலியா நீச்சல் அடிங்க, சந்தோஷமா இருங்கடே. கொடையை தூக்கி போட்டு நீ ஓடுடா தண்ணியில.
ஆமா மாமா, நீங்களும் வாங்க மாமா. ஆமா மாமா, ஜாலியா இருக்குது, வாங்க மாமா. செம்மையா இருக்கு, வாங்க மாமா.
ஏ பசங்களா, இப்படி எல்லாம் விளையாடக்கூடாது தண்ணியில. ஏய், நீ என்னடா தண்ணியில எல்லாம் விளையாடக்கூடாதுங்கிற? டேய், கொடையை தூக்கி போட்டு குதிரா தண்ணியில.
டேய் குதிச்சிடுற, குழந்தைங்களே தள்ளி விட்டாரு, உன்னையெல்லாம் என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, குதிச்சிரு.
ஆ சரிங்கம்மா, இந்த இருங்கப்பா. அப்படி வர வழிக்கு
சூப்பர் மாமா, சூப்பர்.
அவ்வளவுதான். அப்படியே நல்லா டை வச்சு விளையாடுங்க. வா, மாடியில இருக்கிற தண்ணியில எப்படிப்பா டை அடிக்க முடியும்? கை கால் தான் உடையும்.
அப்படிதான் ஊந்து கை காலை உடச்சுக்கோங்களேன்டா. இந்த வயசுல கை காலை உடைக்காம எப்படா உடைக்க போறீங்க? நல்லா ஆடுங்க.
ஏங்க நீங்க தான் முரட்டு பீஸா வளர்ந்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே வளர்த்து விடுவீங்க. இது என்ன உங்க பொண்ணு நந்தினி நினைச்சீங்களா? குட்டிக்காரனெல்லாம் அடிக்கிறதுக்கு சும்மா இருங்க நீங்க. புள்ளைங்களா பார்த்து விளையாடுங்க நீங்க, அவர் பேச்செல்லாம் கேட்காதீங்க.
சரிங்கம்மா, நான் உங்க பேச்சதாம்மா கேட்பேன். இந்த குட்டி மேடமோட கையை பிடிச்சிக்கிட்டே நான் மழையில உட்காருவேனே தவிர குட்டிக்காரனெல்லாம் அடிக்க மாட்டேன். என்ன குட்டி மேடம், நான் சொல்றது கரெக்டு தானே?
போங்க மாமா. ஆரம்பிச்சுட்டா இதோட வெக்கப்படுறதை நிறுத்தவே மாட்டா.